மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் எதிரே தந்தை பெரியார் திராவிடக் கழகத்தினர் தந்தை பெரியாரை தரைக்குறைவாக பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திடீரென சீமானின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர். அப்போது போலீசார் தடுத்து நிறுத்தி உருவ பொம்மையை பிடுங்கி சென்றனர். பின்னர் சீமானின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து சீமானை கண்டித்து கோஷங்களை எழுப்பிய தந்தை பெரியார் கழகத்தினர் முப்பது பேரை சீர்காழி போலீசார் கைது செய்தனர்.
தந்தை பெரியார் என்பவர் தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்படுகிற ஒப்பற்ற தலைவர், ஒரு புரட்சியாளர். அந்த தந்தை பெரியார் அவர்களை நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி பெரியாரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். சீமான் உடனடியாக பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கு ஆதாரத்தை உடனடியாக வெளியிட வேண்டும். பொதுமக்களிடம் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ் மொழி நீச பாஷை என்றும் வேலைக்கு போகும் பெண்களை விபச்சாரி என்று சொன்ன சங்கராச்சாரியை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கு இவருக்கு துணிவு இருக்கிறதா? இவர் ஆர் எஸ் எஸ் கைகுலியாக சீமான் செயல்படுகிறார். உடனடியாக சீமான் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் சீமானை நாங்கள் நடமாட விட மாட்டோம். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கிறோம்.
நவருங்க ஐயா, நவருங்க ஐயா, நவருங்க.
சீமானே மன்னிப்புக்கு
பெட்ரோல் ஊத்திடாத.
பெரியாரை இழிவுபடுத்தும், பெரியாரை இழிவுபடுத்தும், சீமானே மன்னிப்புக்கு.
சார், கட்சி ரீதியா
சீமானே மன்னிப்புக்கு. பெரியாரை இழிவுபடுத்தி, பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானே மன்னிப்புக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சீமானுக்கு எச்சரிக்கை, பெரியார் திகாவின் எச்சரிக்கை, மன்னிப்புக்கு, மன்னிப்புக்கு,
சீமானுக்கு எச்சரிக்கை. மன்னிப்பு, மன்னிப்பு.
சீமானே மன்னிப்புக்கு. பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானே மன்னிப்புக்கு.
சீமானே மன்னிப்பு.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
சீமானே வெளியேறு,
சீமானே வெளியேறு.
வெளியேறு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வெளியேறு, வெளியேறு.